ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ போட்டு ஒரு ரெண்டு நாள் ஆகிடுச்சு. கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால வீடியோ வந்து தொடர்ந்து போடுறதுக்கு முடியல. இன்றைக்கி என்ன வீடியோ நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன்னா, இது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் உள்ள வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து நீங்கள் சாம்பிராணி எப்படி வந்து போடுறீங்க, உங்களுக்கு மட்டும் நல்லா அந்த புகைச்சல் நிறையா வருது, எப்படி போடுறீங்க, ஒரு vlogல வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சிஸ்டருக்காக நான் அதில் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வெள்ளிக்கிழமைக்கு என்னுடைய சாயங்கால பூஜை ரொட்டீன் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வழக்கம் போல் ஒரு நாலரை மணிக்கிட்ட தான் இன்றைக்கி என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைக்கிறனால நேத்திய வீடு வாசல்லாம் வந்து கழுவி விட்டு மாப்பெலாம் போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி வந்து சும்மா பெருக்கி மட்டும் தள்ளிட்டு சாயங்காலம் வெளியில் வாசலில் வந்து கோலம் போட்டுட்டு பூஜை பண்ணணுமா, அவ்வளோதான். வீடும் ஓரளவு கொஞ்சம் நீட் பண்ணி வச்சுருக்கிறேன். எப்போதும் நம்ம வீடு கொஞ்சம் க்ளீனாக தான் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் பார்த்து அங்கங்கே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு இருக்கிறதெல்லாம் சரி பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து அண்ணன் அண்ணி பசங்களாம் வந்து வராங்க, நைட்டு வந்துடுவாங்க. இன்றைக்கி காலையில் கிச்சனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரைட் சைடு இருக்கிற ஷெல்ஃபில் வந்து நியூஸ் பேப்பர்லாம் ரொம்ப வந்து பழசாக போயிடுச்சு. அதெல்லாம் எடுத்துகிட்டு தொடச்சிட்டு சும்மா வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கிறேன், அவ்வளோதான். இன்றைக்கி இந்த வேலைகள் தான் வந்து போயிட்டு இருந்தது. நான் அதை வந்து வீடியோ எடுக்கல, ரெகுலராக தான் காமிக்கிறதால தான்ட்டு நான் அந்த வீடியோ வந்து எடுக்கலை. இன்றைக்கி க்ளீனிங் ஒர்க் கொஞ்சம் போயிட்டு இருந்தது, அவ்வளோதான். அண்ணன் அண்ணி வந்து ஒரு நாலரை மணி போலலாம் வந்து கிளம்பிட்டாங்க, நைட்டுக்கு வந்து வந்துடுவாங்க. சரி, அங்கே வரத்துக்கு முன்னாடி வந்து நம்ம எல்லாமே ஓரளவு வேலையை வந்து முடிச்சுட்டு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாமேன்ட்டு தான் நான் ஈவினிங்காக சீக்கிரமாகவே என்னோடய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா ஆறாக போதும். ஃபஸ்ட்டு வெளியில் வந்து நில வாசலில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று கழுவி விட்டுட்டு இப்போ சும்மா மா போட்டு மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டுருக்குறேன். விடியற்காலம் கொஞ்சம் மழையும் வந்து பெஞ்சிட்டு இருந்ததுங்க. ஏஞ்சதுக்கப்புறமா வந்து லைட்டாக தூறிட்டு இருந்தது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் கோலம் போடுறதுக்கு இல்லை, வெளியில் கோலம் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து சாம்பிராணி போடுறதுக்காக தேங்காய் சிரட்டை தான் வந்து ஸ்டவ்வில் வச்சிட்டு இருந்தேன். அந்த சின்ன ஸ்டாண்டு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது அதில் வச்சுட்டு அது மேலே அதுமாரி ரெண்டு தேங்காய் சிரட்டை வந்து வச்சிருவேன். வெறும் தேங்காய் சிரட்டையில் மட்டும் வந்து நெருப்பு பற்ற வச்சு அதில் வந்து சாம்பிராணி போடும்போது சீக்கிரம் வந்து அந்த நெருப்புலாம் அமைஞ்சிரும், பொசுக்குன்னு ஆன மாதிரி ஆகிடும். சாம்பிராணி புகைச்சலும் நிறைய வந்து வராது. அதுக்காக அந்த அடுப்பு கறி கொஞ்சம் வந்து அடியில் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து தேங்காய் சிரட்டை இதுமாரி வந்து பற்ற வச்சு அதில் வச்சுட்டோம்னா நல்லா வந்து பிடிச்சிக்கும். அந்த அடுப்பு கறி ஃபுல்லாக வந்து நல்லா நெருப்பாகிடும். அதுக்கப்புறமா நம்ம சாம்பிராணி போடும்போது நிறைய புகைச்சல் வந்து கொடுக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு வந்து அந்த புகைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நான் ரெகுலராக இப்படி தான் வந்து பண்ணுறது. வெறும் தேங்காய் சிரட்டை மட்டும் வச்சு பண்ணோம்னா அந்த அளவுக்கு வந்து வராது புகைச்சல். அதனால தான் நான் ரெகுலராக இப்படி தான் வந்து பண்ணுவேன். அதை தான் நான் இன்றைக்கி இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். தேங்காய் சிரட்டையை பற்ற வச்சு வெளியில் கொண்டு வந்து வச்சுட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் பக்கத்தில் இருந்து பார்த்திங்கன்னா அந்த தேங்காய் சிரட்டையெல்லாம் எரியும் போது லைட்டாக அமுக்கி அமுக்கி விடணும். இல்லாட்டினா வந்து ஒரு மாதிரி விரிஞ்சு வெளியிலலாம் வந்து அந்த நெருப்புலாம் வெளியில் வந்து விழுந்துடும். அதனால் கொஞ்சம் பக்கத்தில் இருந்து அதை சரி பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒரு விசிறு மட்டியை வச்சு இல்லாட்டினா நல்லா விசிறி விட்டுட்டே இருந்தோம்னா அந்த நம்ம வச்சுருக்கிற அந்த அடுப்பு கறியும் நல்லா வந்து பற்றி எரியும், சீக்கிரம் நெருப்பு ஆகிடும். ஒரு பத்து நிமிஷம் இதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணால் வந்து போதும்.
என்ன பண்ணிட்டேன்னு வந்து பார்த்திங்கன்னா திரிநூலில் வந்து காலி ஆகிடுச்சு. நான் அதனால் இந்த பூ கட்டுற நூலில் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வந்து விளக்குக்கு வந்து திரியாக போட்டு விட்டுருந்தேன். அது பார்க்குறதுக்கு காட்டன் நூல் மாதிரி இருந்ததுனால அதை வந்து போட்டு விட்டுருந்தேன். ஆனால் வந்து விளக்கேற்றும் போது அதை வந்து பிடிக்கவே இல்லை. ஒரு மாதிரியே வந்து இந்த பிளாஸ்டிக்லாம் ஒரு மாதிரியே வந்து எரிஞ்சு சுருங்கி போகும் பார்த்திங்களா, அதேமாதிரி ஆகிட்டே இருந்தது. வெளியில் அகல் விளக்கில் வச்சு ஏற்றி பார்த்தா ஏற்றவே இல்லைங்க. அப்புறம் எடுத்தாந்து வச்சுட்டேன். அதை வந்து அந்த அப்புறம் அந்த திரிநூலை அந்த எடுத்து போட்டுட்டேன். அதனால் வேலை ஒரு விளக்கில் மட்டும் வந்து திரிநூல் இருந்தது. அதனால் சுவாமி படத்துக்கு மட்டும் வந்து விளக்கேற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா பிரசாதத்துக்கு இன்றைக்கி எதுவும் வந்து பண்ணலை. வெறும் கல்கண்டு மட்டும் வச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டேன். எப்போதுமே வந்து நான் சாம்பிராணி போடும்போது இந்த தசாங்கம் போடுறோம் இல்லைங்களா, அந்த தசாங்கம் போடுற கொஞ்சம் சாம்பிராணி போடுற, அதுக்கப்புறம் வெண்கடுகு குங்குலியமம்னு வந்து சொல்லுவாங்க. அது பார்க்குறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு உடச்சி பெரிய பெரிய கல்கண்டு உடச்சி வச்சு எப்படி இருக்கும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி இருக்கும். இப்போ அது வந்து வாங்கலை, மறந்து மறந்து போயிடுது. இதை நாளத்தையும் சேர்த்து தான் வந்து நான் சாம்பிராணி புகைச்சல் வந்து போடுறது. ரெகுலராக வந்து இது வெள்ளி செவ்வாய் அப்புறம் விரத நாட்களை வந்து செய்வேன். இந்தமாரி வந்து பண்ணும்போது வீட்டில் எப்போதும் ஒரு பாசிட்டிவ் வைப் வந்து இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தீய சக்திகள்லாம் வந்து உள்ளே வராது. சாம்பிராணி போடுற அன்றைக்கி வீடே நல்ல வாசனையாக இருக்கும். இன்னொரு சிஸ்டர் கூட வந்து கேட்டிருந்தாங்க, சாம்பிராணி போடும்போது வெளியில் நெச நிலவாசலில் வந்து ஃபஸ்ட்டு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாமிக்கு வந்து காமிக்கணுமான்னு சொல்லி வந்து கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், ஃபஸ்ட்டு வந்து விநாயகருக்கு வந்து போட்டுட்டு சாமி படத்துக்கெலாம் வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா நிலவாசல் வீடு ஃபுல்லாக வந்து காமிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா உள்ள சாமி படத்துக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் வந்து காமிச்சிட்டு வீடு ஃபுல்லாக வந்து ஃபேனுக்கு கீழே தான் வந்து இந்த சாம்பிராணி புகைச்சல் வந்து காமிப்பேன். அப்போ தான் அதுலேருந்து இன்னும் நல்ல புகைச்சல் வந்து அதிகமாக வந்து வரும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் வீடே ஃபுல்லாக நல்லா ஒரு புகைச்சலாகவே இருக்கும். சாம்பிராணி போடும்போது எங்கள் வெற்றிக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா விளையாண்டுட்டு இருக்கிற அந்த jeep, T V, washing machine, ஃப்ரிட்ஜுக்கு எல்லாத்துக்கும் வந்து காமிங்கம்மான்னு சொல்லிட்டு இருந்தேன். அது அப்படியே அப்படியே காம சொல்ல சொல்ல காமிச்சிட்டு இருந்தேன். சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா டிஃபன் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நைட்டுக்கு வந்து தோசை தான் வந்து செய்ய போகிறேன். அதுக்கு தக்காளி சட்னி வந்து அரைக்க போகிறேன். மிக்ஸி ஜார் இன்னும் வந்து சரி பண்ணலை. சரி ஊருக்கு போகிறோமே சாதனா பார்க்க வந்து மிக்ஸி ஜார் தேவைப்படாது, சரி போயிட்டு வந்து எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ட்டு அப்படியே சரி பண்ணாமலே வச்சுருக்கிறேன். கையால் தான் போய் சட்னி அரைக்கணும். வெங்காயம் தக்காளி சட்னி தான் வந்து பண்ண போகிறேன். வெறும் வெங்காயம் தக்காளி காஞ்ச மிளகா அவ்வளோதான். இது நல்லா வதக்கிட்டு போய் அரைக்க வேண்டியதுதான். சட்னி வதக்கிற வேலை பார்த்துக்கிட்டே வந்து விளக்கி வச்சுருக்கிற பாத்திரத்தையும் வந்து எடுத்து வச்சிட்டு இருந்தேன். ரெண்டு நாளாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மழையுமாக தான் இருக்குது. சீக்கிரமாகவே வந்து இருட்டவும் ஆரம்பிச்சிருது. இல்லாட்டினா ஒரு ஆறு மணி வரைக்குமே மேலே நல்லா வெளிச்சமாக தான் இருக்கும். மேலே போயிட்டு சட்னி அரைச்சிட்டு வந்தாச்சு. அவங்க சரி அவங்க வந்ததுக்கப்புறம் வந்து தோசை ஊற்றிக்கிட்டே வந்து தாளிச்சிக்கலான்ட்டு விட்டுட்டேன். சாதனாப்பாவும் அதுக்குள்ளே சீக்கிரம் வந்துட்டாங்க.
பழைய மாவு கொஞ்சம் இந்த கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் வந்து இட்லி மாவு மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். இந்த பாக்ஸில் தான் எப்போதுமே மளிகை பொருட்கள் இதுமாரி கம்மி கம்மியாக வாங்கும்போது இதுமாரி அட்டை பாக்ஸில் போட்டு தான் வாங்கிட்டு வர்றது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஷெல்ஃபில் வந்து பசங்களோட ட்ரெஸ்லாம் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதுக்காக தான் இப்போ சேர்த்து வச்சுட்டு இருக்கிறேன். ஏற்கனவே இருக்கிறதெல்லாம் ரொம்ப பழசாயிடுச்சு. நம்ம அதை போட்டுட்டு தான் புதுசாக வந்து பண்ணணும். அதுக்காக தான் அந்த பாக்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் இப்போ நிறையா. அது எல்லாமே மேலே கிச்சனில் லாஃப்ட்டில் அப்படியே வரும்போது கையோட அப்படியே மேலே தூக்கி போட்டுடுவேன். அதான் லாஃப்ட்டு கொஞ்சம் கண்ணாப்பின்னான்னு இருக்குது. நம்ம ஊருக்கு போயிட்டு வந்து தான் எனக்கு ஓரளவுக்கு வீடே கொஞ்சம் க்ளீன் பண்ணுற வேலையெல்லாம் வந்து இருக்குது. அது க்ளீன் பண்ணும்போது நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஊருக்கு போகிறதுனால இந்த மாதம் மளிகை பொருட்கள் வந்து மொத்தமாக வந்து வாங்கலை. என்னென்ன காலி ஆகுதோ அவசியமாக என்ன தேவைப்படுதோ அது மட்டும் தான் வந்து வாங்கிட்டுருக்கிறேன். கோயிலுக்கு வந்து நல்லெண்ணெய், துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து சமையல் எண்ணெய் வந்து காலி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் காஃபி தூள், பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து கால் கால் கிலோ வந்து வாங்கியிருக்கிறாங்க. பூ வந்து க நேற்று வாங்கிட்டு வர மறந்துட்டாங்க. இப்போ தான் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. இப்போ வந்தது நாளைக்கு தான் வந்து பூ வந்து சாமிக்கு படத்துக்கு வந்து வைக்கணும். அப்புறம் வந்து துணி பவுட்ரு, அப்புறம் நாட்டு சக்கரை, காய் வந்து ஒன்று ரெண்டு தான் வாங்கியிருக்கிறாங்க. காராக்கரணையும் இது வந்து சில பேர் சேப்பங்கிழங்குன்னு சொல்கிறாங்க, நாங்கள் காராக்கரணைன்னு வந்து சொல்லுவோம். அதுக்கப்புறம் வந்து முட்டைக்கோஸ் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளோதான். அது எல்லாமே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஊற்றி வச்சேன். இட்லி வந்து ஊற்றுனதும் பார்த்திங்கன்னா ரெண்டு வீட்டு மாவு கடை மாவும் கலந்து ஊற்றுனதுனால கொஞ்சம் கல்லாட்டம் இருந்தது. அதனால் இப்போ எங்களுக்கு மட்டும்தான் வந்து இட்லி, அண்ணா அண்ணி வர்றதுக்கும் ஒரு ஒம்பதரை கிட்ட வந்து ஆகிடும். அதனால் நாங்கள் இப்போ ஃபஸ்ட்டே வந்து சாப்பிட்டுட்டு போகிறோம். வரவங்களுக்கு தோசை மட்டும் தான் வந்து ஊற்றி கொடுக்கணும். இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டு சிங்கில் சிற சிற பாத்திரத்தையும் வந்து விளக்கிட்டேன். அப்புறம் நாங்கள் சாப்பிட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஒம்பதரை மணிக்கிட்ட தான் எல்லோரும் வந்தாங்க. வந்ததுக்கப்புறமா அப்புறம் உடனே அவங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்து சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். இன்றைக்கி சாயங்காலத்துலேருந்து நைட்டு வரைக்கும் என்னோடய வேலைகள் எல்லாம் இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.